ஹலோ வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி senior citizen physically challenged அவங்களுக்கான TTD booking எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த ஆப்பில் எனக்கு மார்னிங்கே நோட்டிஃபிகேஷன் வந்துடுச்சு, இன்றைக்கி ஓப்பன் ஆகுதுன்னுட்டு. ஓகே, ஓப்பன் ஆனதும் வெயிட் பண்ணேன். இப்போ த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் எனக்கு இது வந்துச்சு. இப்போ time two fifty eight. Three o'clock வரைக்கும் எனக்கு அதில் போய் ஓகே கொடுத்துட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். எனக்கு இந்த மாதிரி ஒரு ஹோம் பேஜ் ஓப்பன் ஆச்சு. இதில் எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் அப்படி வெயிட் பண்ணேன். இப்போ எக்ஸாக்ட் த்ரீ ஓ கிளாக் எனக்கு பேஜ் ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டூ மினிட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் இருக்குது. நீங்கள் நார்மலாக இந்த ஆப் இல்லாமல் ரெஜிஸ்டர் பண்ணி உள்ளே போனீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் சிக்ஸ்டி இது ஃபார்ட்டி செகண்ட்ஸ் அப்படி வரும். இப்போ எனக்கு அந்த த்ரீ மினிட்ஸ் மிச்சம் ஆச்சு. இப்போ ஓப்பன் பண்ணால் கேட்குது பாருங்கள், சீனியர் சிட்டிசனாக, ஃபிசிக்கலி சேலஞ்சா, இல்லை வேறு ஏதாவது ஆப்ரேஷன் பண்ணவங்களான்னு கேட்குது, ஏஜ் கேட்குது, யார் வராங்க கூட அப்படின்னு கேட்குது. இப்போது இது மூணும் கொடுத்துட்டேன். கொடுத்துட்ட உடனே நமக்கு ஸ்க்ரால் பண்ணி கீழே வந்தோன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு கோட்டா எப்போ இருக்குது அப்படிங்கிறது காட்டும். ஆக்சுவலாக நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா, இப்போ த்ரீ த்ரீ தான் ஆகுது, அதனால் எனக்கு ஃபுல் கோட்டா காட்டுது பாருங்கள். நீங்கள் இதுவே ரெஜிஸ்டர் பண்ணி வந்திருந்தீங்க, இந்த ஆப் மூலிமா வரலன்னா உங்களுக்கு இதில் பாதி ரொம்பிட்டுருக்கும். இப்போ நான் சீக்கிரம் ஓப்பன் பண்ணதுனால எனக்கு எல்லாமே ஓப்பனாக இருக்குது. ஸோ நான் எனக்கு கன்வீனியண்ட்டான டேட்டை பிக் பண்ணிக்க முடியும். இப்போ நான் ஒரு ரேண்டமாக ஒரு டேட்டு செலக்ட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இது இந்த டேட்டு நான் செலக்ட் பண்ணிக்கிட்டேன். இப்போது இது கொடுத்த பிறகு உங்களுக்கு கீழே ஸ்க்ரால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு இது வரும். இப்போ பாருங்கள், த்ரீ ஓ கிளாக் ஸ்லாட் இருக்குது, ஓகேவா அப்படின்னு கேட்குது. ஓகே கொடுத்துருக்கேன். எனக்கு டைமிங் பற்றியெல்லாம் நான் ரொம்ப இது பண்ணிக்கல. எனக்கு எதை ஏதாவது ஜஸ்ட்டு தர்ஷனம் வேணுன்றதுக்காக நான் கொடுத்துட்டு பை கிளிக்கிங் இந்த பட்டன் கொடுத்தீங்கன்னா கண்டினியூ ஆப்ஷன் உங்களுக்கு ஓகே ஆகும். நீங்கள் ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே காட்டாது. ஏதாவது உங்களுக்கு கண்டினியூ ஆப்ஷன் வரலன்னா மட்டும் திரும்ப ஒரு முறை ஸ்க்ரால் பண்ணி ஏதாவது நீங்கள் மிஸ் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. Once everything is correct அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். நீங்கள் இப்போ கண்டினியூ கொடுக்க முடியும். இப்போ நான் கண்டினியூ கொடுத்து நெக்ஸ்ட் பேஜுக்கு போகிறேன். இப்போ பாருங்கள், ஜென்ரல் டீட்டெயில்ஸ் கேட்குது. Email address, city, state, country, pincode, இந்த டீட்டெயில்ஸு மேண்டட்ரி. ஸ்டார் போட்டிருக்கிறது எல்லாமே கம்பல்சரி கொடுக்கணும். நீங்கள் இதில் எது ஃபில் பண்ணலனாலும் உங்களுக்கு நெக்ஸ்ட் ஸ்டேஜு மூவ் ஆகாது. அதனால் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு ஓப்பன் ஆகும். பில்கிரிம் டீட்டெயில்ஸ் இப்போ கொடுக்குறோம். Name, age, gender, Aadhaar card, Aadhaar I D, ஐடியும் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ அதே மாதிரி ஸ்பௌஸு கூட வரவங்களோடதும் ஆதார் நம்பர் அண்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்க வேண்டியிருக்கும். இங்கே நீங்கள் சீனியர் சிட்டிசனுங்கிறதுனால டாக்குமெண்ட் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். Aadhaar card soft copy, soft copy is easy. Just நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பண்ணிங்கன்னா ஓகே கொடுத்த உடனே உங்களுக்கு புக்கிங் கன்ஃபார்ம் ஆகிடுச்சி. உங்களுக்கு மெயிலும் வந்துடும்.
இப்போ எனக்கு மெயில் வந்துடுச்சு. நம்ம இப்போ இந்த டைமுக்கு நம்ம போகணுன்னா நம்ம தரிசனம் பார்த்துக்க முடியும். இதுக்கு no payment, senior citizen quota free தான் நமக்கு. அன்னைக்கு மறுநாளே வந்துட்டு உங்களுக்கு வித்தின் டூ டேஸில் உங்களுக்கு அக்காமடேஷனும் ஓப்பன் ஆகும். அதையும் அந்த டைமுக்கு பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கணும். That's it. Thank you.